கன்னி ராசிக்காரர்களுக்கு இன்று சிறந்த பலன்கள் கிடைக்கும் நாள். தொழில், பணவரவு, குடும்ப உறவுகள் அனைத்தும் சாதகமாக இருக்கும். இருந்தாலும் முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன் யோசிக்க வேண்டும். புதிய முயற்சிகளில் சிறிது கவனமாக இருப்பது நல்லது. தொழில் மற்றும் பணியிடம். வேலை மற்றும் தொழிலில் முன்னேற்றம் காணலாம். மேலதிகாரர்கள் உங்கள் திறமையை பாராட்ட வாய்ப்பு உள்ளது. புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். தொழில் முனைவோருக்கு இன்று ஒரு முக்கியமான நாள். உங்கள் வியாபாரம் வளர்ச்சி பெறலாம். அதிக வேலைப்பளுவால் சிறிய மன அழுத்தம் ஏற்படலாம். அதனால் திட்டமிட்ட முறையில் செயல்படுங்கள். வேலை தேடுபவர்கள் இன்று நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். பொருளாதாரம் மற்றும் நிதிநிலை. பணவரவு இன்று அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். பழைய கடன்களை அடைப்பதற்கு இன்று நல்ல நாள். ஆனால் தேவையற்ற செலவுகளை செய்யாமல் இருக்கவும். பங்குச்சந்தை முதலீடுகளில் இன்று கவனமாக இருக்க வேண்டும். வங்கிக் கடன் வாங்க வேண்டுமென்றால் முழுமையாக ஆய்வு செய்து எடுப்பது நல்லது. குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் இன்று நல்ல சமரசம் காணலாம். வீட்டில் மகிழ்ச்சி நிலவும். உறவினர்கள் உங்கள் முடிவுகளுக்கு ஆதரவளிக்கலாம். தாய்வழி உறவினர்களுடன் இன்று சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆனால் அது விரைவில் தீரும். கணவன் மனைவிக்குள் இன்று சிறப்பு நேரம் கழிக்கலாம். பிள்ளைகள் உங்கள் மகிழ்ச்சிக்கு காரணமாக இருப்பார்கள். காதல் வாழ்க்கை. காதலர்களுக்கு இன்று சிறப்பான நாள். உங்கள் உறவில் தெளிவான முடிவுகள் எடுக்கலாம். திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். உடல் நலம் மற்றும் ஆரோக்கியம். உடல் நலம் இன்று சாதகமாக இருக்கும். சிறிய சளி, காய்ச்சல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளவும். பரிகாரம் மற்றும் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்ட நிறம் நீலம், பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து, எட்டு. அதிர்ஷ்ட நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி வரை. பரிகாரம் விஷ்ணுவை வழிபட்டு ஏழைகளுக்கு உணவு வழங்கவும். இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும்.